Hello all, welcome to my channel. இன்றைக்கி nethili karuvadu thokku தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக வெட்டி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கணும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காய கூடையே போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து அந்த கருவாடு வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வணங்கணும். ஸோ அதனால் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேல்ட்டு நல்லா வணங்கணும். நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் ஆகிடும். அந்த மாதிரி நல்லா வணங்கிட்டு அதுக்கப்புறமேல்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதில் வேறு மசாலாஸ் எதுவுமே இல்லை, இது மட்டும்தான். ஆக்சுவலாக எங்கள் அம்மா வந்து இதில் தண்ணியை ஆட் பண்ண மாட்டாங்க, இந்த எண்ணெயிலே வணக்கி முடிச்சிருவாங்க. பட் நான் வந்து இன்றைக்கி லைட்டாக தண்ணி ஊற்றினேன், ரொம்பலாம் இல்லை, லைட்டாக தான் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வணங்கணும். ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆட்டம் நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு சுட சுட சாப்பாடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே வச்சு கொஞ்சம் ட்ரையாக சாப்பிட்டு பாருங்கள், சொத சொதான்னு சாப்பிடாதீங்க. ட்ரையாக பெனஞ்சி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி ஹெவன்லியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.